இது என்ன parliament இல்லை WWF குத்து சண்டையா? இப்படி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்படி நம்ம எல்லாருமே கேட்குற மாதிரி தான் துருக்கி parliament ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். துருக்கி parliament என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் டிஸ்கஷன் வந்து அப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு சமயத்தில் ரூலிங் பார்ட்டியோட MP வந்து மைக்கில் ஒரு சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு சமயத்தில் அவர் என்ன பேசினாரோ தெரியல, உடனே ஆப்போனன்ட் பார்ட்டியோட MP வந்து கோபப்பட்டு அவரை வந்து பயங்கரமாக அடிச்சிட்டாரு. இந்த ஒரு விஷயம் நடந்ததுதாங்க. அதுக்கப்புறம் ரூலிங் பார்ட்டியோட எம்பிஸும் ஆப்போனன்ட் பார்ட்டியோட எம்பிஸும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சண்டைனா சாதாரண சண்டை இல்லை, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிதடியில் வந்து இறங்கி பயங்கரமாக சண்டை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன்பா இது parliament இல்லை WWF மேடையா? இப்படி மாற்றி மாற்றி ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஏன் parliament இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, துருக்கியில் உள்ள ரூலிங் பார்ட்டி வந்து ஆப்போனன்ட் பார்ட்டியோட இம்பார்ட்டன்ட் லீடரான can அட்டாலி அப்படின்றவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு அரெஸ்ட்டை எதுக்கு பண்ணாங்க அப்படின்ற டிஸ்கஷனை வந்து parliament வந்து சொல்கிறாங்க. அப்போ சொல்லும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவரை வந்து அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இவர் ஒன்றும் முக்கியமான ஆள்லாம் வந்து கிடையாது, இவர் ஒரு பயங்கரவாதி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பேச்சுகளை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவரை பயங்கரவாதி அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டினவுடனே ஆப்போனன்ட் பார்ட்டிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. எப்படி எங்கள் பார்ட்டியில் உள்ள முக்கியமான லீடரை வந்து இந்த மாதிரி சொல்லலாம், இதை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கையோங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு அடி அடித்தது இதோட நிற்காம மாற்றி மாற்றி சண்டை போட்டு பெரிய பிரச்சனையில போய் வந்து விட்டுருச்சுங்க. அது எந்த அளவுக்கு இந்த எம்பிஸ் வந்து சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டதுல ஒரு சில பேர்த்துக்கு ரத்தமே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த சண்டையெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது துருக்கி parliament அங்கங்கே தரையில வந்து பிளட் ஸ்டைன்ஸ் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு மோசமான சண்டையை துருக்கியில் உள்ள எம்பிஸ் வந்து போட்டிருப்பாங்க பாருங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது துருக்கியில என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா parliament எதிர்கருத்துக்களை வந்து எதிர்கட்சிகள் முன்வைக்கிறது வழக்கம்தான். இப்போ நம்ம நாட்டோட parliament ஆளுங்கட்சி சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே எதிர்கட்சிகள் வந்து கேட்க மாட்டாங்க, இதுக்கு எதிரான விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. ஆனா இது வந்து வாய் தகராறோட வந்து போயிடும். ஆனா இதையும் தாண்டியே எம்பிஸ் வந்து மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு அங்க நிலைமை மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்லாம அங்க உள்ள ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை இதோட நிக்காது, கண்டிப்பா ஆப்போனன்ட் பார்ட்டிஸ் வந்து அடுத்த டிஸ்கஷனுக்கு வரும்போது இதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணுவாங்க, அதனால துருக்கி parliament ல இதே மாதிரி பிரச்சனைகள் கண்டினியூ ஆக தான் போகுதுன்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் ரொம்பவே கீழ்த்தனமா வந்திருக்கு. ஏன்னா ஒரு parliament ல எவ்வளோ முக்கியமான டிஸ்கஷன்ஸ் வந்து நடக்கணும், ஒரு நாட்டோட எம்பிஸே இந்த மாதிரி ஒற்றுமை இல்லாமல் சண்டை போட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் எப்படி ஒற்றுமையோடு இருப்பாங்க? அதனால துருக்கி parliament ல இந்த மாதிரி நடந்த விஷயம் துருக்கிக்கு வந்து உலக அரங்கில் ஒரு மிகப்பெரிய அவப்பேரை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே உங்க எல்லாத்துக்கும் ஒரு யோசனை வந்து வரும், இதே மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு நாட்டுல வந்து நடந்திருக்கே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. அது வேற எந்த நாடு இல்லைங்க, நம்மளோட அண்டை நாடான மாலத்தீவுல தான் இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. ஒரு கரெக்டாக 6 மாசத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, இதே மாதிரி மாலத்தீவு parliament லயும் முக்கியமான டிஸ்கஷன்ஸ் வந்து நடக்கும்போது அங்கே உள்ள ஆப்போனன்ட் பார்ட்டி எம்பிஸும் ரூலிங் பார்ட்டி எம்பிஸும் இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து பார்த்து கூட அப்போ நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம், என்னப்பா இது மாலத்தீவு parliament டா இல்லை பாக்ஸிங் மேடையா, பாக்ஸிங் பண்ணுற மாதிரி மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து துருக்கி parliament ல இந்த மாதிரி நடந்திருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.